கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம என்ன பிரயாசப்பட்டாலும் என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு நிச்சயமா ஒரு பலன் உண்டு. When we work hard on something, when we try to do something, surely we will reap fruits. சில சமயம் உடனே அதுக்குரிய பதில் வராது. அதனால நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீண் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. Sometimes the result will not be immediate. We should not think that we have wasted our time and energy. நிச்சயமா எல்லா பிரயாசத்துக்கும் பலன் உண்டு. Every hard work has a result. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 14:23. சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். Proverbs 14:23. In all labor there is profit, but idle chatter leads only to poverty. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? எல்லா பிரயாசத்துக்கும் பலன் உண்டா, நல்ல பலன் உண்டா. See what the Bible says. Every hard work has a benefit. ஆனால் சும்மா உட்காந்து கதை பேசிட்டு இருந்தா அது வறுமையை மட்டும்தான் தருமா. But if we are sitting and chatting, wasting our time, surely it will lead to poverty. ஒரு முறை ஒரு கிளி ஒரு சுவையான மாம்பழத்தை சாப்பிட்டுச்சு. Once a parrot tasted a tasty mango. அது யோசிச்சது, காட்டுல ஒரு பகுதியில் மரங்களே இல்லை, தண்ணியும் இல்லை, இந்த விதையை கொண்டு போய் நம்ம அங்கே விதைக்கலாமே அப்படின்னு. It thought, in a part of a forest there is no trees or proper water. So let me go and plant this seed there. இது அந்த விதையை அங்கே விதைச்சிட்டு தினந்தோறும் கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துச்சு. It planted the seed there and every day with lot of difficulty it used to bring water and water the seed. அந்த விதை முளைச்சி நல்ல செடியாக வளர்ந்து பெரிய மரமாக ஆச்சு. The seed sprouted, become into a plant and then a big tree. அதில் நிறைய பழங்கள் காய்ச்சுது. அந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு நிறைய பறவைகள் வந்தது. There were many fruits in the tree and many birds came to eat the fruits of that tree. இந்த கிளிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஏரி கூட உருவாயிருச்சு. The parrot was very happy because even a small pond was created there. ஒரு நாள் மழை பெய்து மின்னல் அடித்ததில் மின்னல் இந்த மரத்துக்கு நடுவில் விழுந்து அந்த மரம் அப்படியே இறந்து போச்சு.
One day there was heavy rain. Lightning hit the mango tree and the mango tree was fully dried up. இந்த கிளிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அழுதுகிட்டே இருந்தது. நான் இவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த மரத்தை வளர்த்தனே, ஆனால் இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு. The parrot was very sad. It started crying. It thought, "I worked hard to grow this tree, but see, it is of all waste." கொஞ்ச நாள் கழிச்சு மழை காலம் வந்துச்சு. சுற்றியும் குட்டி குட்டி மாஞ்செடிகள் வளர்ந்துச்சு. After some days it rained, and around the place of the tree many small mango trees sprouted from the seeds that had fallen from the tree. இந்த கிளிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தினந்தோறும் தண்ணியை கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து ஊற்றும். The parrot was very happy. It used to bring little water for every plant and water every day. எல்லா செடிகளும் வளர்ந்து பெரிய மரங்களாச்சு. அந்த இடத்துல ஒரு மாந்தோப்பே வந்துருச்சு. All the plants grew up into trees and there was a mango grove there. நம்ம சின்னதாக ஒரு பிரயாசப்பட்டாலும் அதுக்கு நிச்சயம் பலன் உண்டு. Even for a small hard work, surely there will be result. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.